தெலுங்கானா பொலிட்டீஷியன்ஸையும் தெலுங்கானா போலீஸையும் அல்லு அர்ஜுன் ஏதோ ஒரு விதத்தில் காயப்படுத்தியிருக்காப்புல. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து, அதான் அந்த பொலிட்டீஷியனும் போலீஸும் ஒன்றா சேர்ந்து அல்லு அர்ஜுன் மேலே தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நேராக. அதுலேயும் அந்த போலீஸ் ஆஃபீஸர், பெரிய ஆஃபீஸர் சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரிலாம் படம் எடுத்தால் அப்புறம் எங்களை எவையா மதிப்பேன், ஏற்கனவே சொன்னோம்ல புஷ்பா ஒன்றுலையே, அதை விட்டுவிட்டு ரெண்டுல அதை விட மோசமாக காட்டியிருந்தீங்கன்னா அப்புறம் எங்கள் மதிப்பு என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி அந்த பெரிய போலீஸ் அதிகாரி நேரடியாக அல்லு அர்ஜுனை கேட்டிருக்காப்புல. ஆனால் அதுக்கு பர்மிஷன் கொடுத்தது யாரு? அந்த படக்காட்சிக்கு. இப்போ அந்த படக்காட்சியில் அந்த சிறப்பு காட்சி நடந்துச்சு இல்லையா, அதில் இறந்தது தான் பிரச்சனை. நடந்தது டிசம்பர் 5. அங்கே பர்மிஷன் கொடுத்தது யாரு? பாதுகாப்பு கொடுத்தது யாரு? 5ஆம் தேதி நடந்த விஷயத்தை 20ஆம் தேதி பேச வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் அல்லு அர்ஜுன் இப்போ உட்காந்து ப்ரெஸ் மீட் எப்படி கொடுக்கலான்னு கேட்குறாங்க. கேஸ் நடந்துட்டு இருக்கு, எப்படி ப்ரெஸ் மீட் கொடுக்கலான்னு. கேஸ் நடந்துட்டு இருக்கப்ப முதலமைச்சர் இந்த கேஸை பற்றி பேசலாமா? தனிப்பட்ட தாக்குதல் பண்ணலாமா? அவர் பண்றதுக்கு நான் பதில் தானே சொன்னேன். இது அல்லு அர்ஜுனோட வாதம். இவங்கள்ட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் இதா சார். சும்மா இருக்கிறவனை போய் சொரிஞ்சு விட்டுற வேண்டியது, அப்புறம் கட்சி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு கடந்து கதற வேண்டியது. கூடிய சீக்கிரம் அல்லு அர்ஜுன் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணி ஆந்திரா அரசியலில் குதிச்சா கூட ஆச்சரியப்படுறது கிடையாது. அது ஆந்திராவோ தெலுங்கானாவோ ஏதோ ஒரு அரசியலில் குதிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்களுக்கு அல்லு அர்ஜுன் மேலே என்ன காண்டுன்னு தெரியல. ஆனால் அல்லு அர்ஜுனுக்கு ஒரு எண்டு காடை போட்டு விட்டுறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. நடந்தது டிசம்பர் 5ஆம் தேதி, அந்த Pushpa 2 ரிலீஸ் அன்னைக்கு நடந்தது. அன்னைக்கு ஒரு சாவு ஆன் the ஸ்பாட்லேயே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பையன் மூளைச்சாவு அந்த கூட்ட நெரிசல். டிசம்பர் 5ஆம் தேதி நடந்ததுக்கு சட்டசபையில பேசுகிற அளவுக்கு, அதாவது முதல்வர் அளவுக்கு போயிருக்கு. ரேவந்த் ரெட்டி இருக்கார்ல, அவர் சொல்லியிருக்காரு, அல்லு அர்ஜுன் மோசமானவன், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவன், அங்கே ஒரு சாவு விழுந்திருக்கு, அந்த சாவை பற்றி கவலைப்படாமல் ரோட் ஷோ நடத்திக்கிட்டு இருக்கான் ஐயா, இவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். அது இல்லாமல் அவன் காலில் கையில் விழுகிறாங்க, வராத வராதுன்னு கெஞ்சுறாங்க தேட்டருக்கு. அதையும் மீறி நான் வருவேன், படம் பார்ப்பேன், வெளியில் ஒரு சாவு விழுந்துருக்கு சார், தயவுசெய்து வீட்டுக்கு போங்கன்னு சொன்னால் போக மாட்டேன், படத்தை முழுசாக முடிச்சுட்டு தான் போவேன், அட்டம் பிடிச்சிருக்கான், என்ன மாதிரியான மனுஷன் இவெல்லாம் அப்படின்னு முதல்வர் பேசியிருக்கார். ஆந்திரா முதல்வர் பேசியிருக்கார்.
அதாவது ஒரு பட ப்ரமோஷனுக்கு ஜென்ரலாக எல்லாருமே பண்ணுறது தான். ஒரு ஆக்டரை பார்த்தா, அது ஒரு பெரிய ஸ்டார் ஹீரோவை பார்த்தா அத்தனை பேரும் முண்டிக்கிட்டு வருவாங்க தான். அவங்களுக்கு அறிவு வேணும், அவங்களுக்கு தான் அந்த அறிவு வேணும். ஸ்பெஷல் ஷோ ஏற்பாடு பண்ணி கொடுத்தது அவங்க. அது இல்லாமல் டிக்கெட்டு கவர்மெண்ட்டு ஹையர் ரெண்டில் கொண்டு போய் நிப்பாட்டுச்சு. புஷ்பா 2க்காக மட்டும் 250 ரூபா விற்க வேண்டிய டிக்கெட்டு 1000 ரூபாய் கொண்டு போய் ரிக்வஸ்ட் வச்சாங்க. 1000 ரூபாய்க்கு ஓகேன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருச்சு. அங்கெல்லாம் இல்லாத அக்கறை திடீர்னு இங்கே வந்து என் மேலே ஒட்டு மொத்தமாக ஓவர் நைட்டில் இமேஜை டவுன் பண்ணணுன்றதுக்காகவே இவங்க வேலை பார்க்குறாங்க. அது எப்படி நான் சொல்லாமல் வருவேன்? தேட்டருக்காரரு போலீஸ்ட்டு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டார். போலீஸு என்னைய வரக்கூடாதுன்னு சொல்லலை, என்னைய வரக்கூடாதுன்னு தடுக்கவே இல்லை. நான் உள்ளே போனேன், படம் பார்த்தேன், அவங்களுக்கு ப்ராப்பராக ப்ரியராக என்ன இன்ஃபர்மேஷன் வழக்கமாக கொடுக்கறது தான் நான் போனேன். அது இல்லாமல் அவங்க வெளியில் அப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனேயே நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறதா தான் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகாதீங்க, நேரம் சரியில்லை, அங்கே சூழ்நிலையும் சரியில்லை, தயவுசெய்து இப்போ போகாதீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மாவை விட்டு நான் பார்த்துட்டு வர சொன்னேன். அதாவது என்னோட சைட்லேருந்து யாராச்சும் ஃபோன் பண்ணுறதுக்கு எங்கள் அப்பாவை விட்டு நான் விசாரிச்சுட்டு வர சொன்னேன். அது இல்லாமல் இவங்க கேஸு போட்டாங்கன்னு சொன்ன உடனே பரவாயில்ல நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கும் கூட கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லி என்னோட வக்கீல் என்னைய விட்டாங்க. அவங்க குடும்பத்துக்காக நான் ஃபீல் பண்ணுறேன். வெளியில் நடந்தது ஒரு விபத்து, ஆக்சுவலி அது விபத்து, உண்மை அதுதான், அது ஆக்சிடென்ட் தான். யாரும் அந்த அம்மாவை மிதிச்சு கொல்லணும்னு கொல்லலை. அல்லு அர்ஜுன் இந்த அம்மாவை கொல்லுங்கன்னு யாருக்கும் வந்து அல்லு அர்ஜுனுக்கு அந்த அம்மாவுக்கு என்ன சம்பந்தம்? இது யதார்த்தமா எப்பயுமே நடக்கிற ஒரு விஷயம். ஒரு கூட்டம் கூடனா அவர் மேல உள்ள ஒரே ஒரு பிரச்சனை அவர் பெரிய ஸ்டாரா இருக்கிறது தான். உண்மை அதுதான். பெரிய ஸ்டாரா இருக்கிறது பெரும் பிரச்சனையா இருக்கு அவங்களுக்கு. இவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பை எங்கே விட்டா பெரிய ஆள் ஆயிடுவாப்புலையோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். இல்லாட்டி வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கவர் பண்றதுக்காக இப்ப அல்லு அர்ஜுனை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டி உழுக்கலாம். ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுதான். அப்புறம் அந்த கார் கதவை திறந்து ரோட் ஷோ பண்ணாரு. அதுக்கு அல்லு அர்ஜுன் சொல்றாரு, ஐயா நான் அதுக்காக பண்ணல, கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு, அந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, அமைதிப்படுத்துறதுக்கு அவங்கள கையை காமிச்சு போச்சொல்லி மூஞ்சியை பார்த்தாலாவது போவாங்கன்னு நினைச்சேன். ரெண்டாவது அவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல நான் காருக்குள்ள உட்காந்து கமுக்கமாக போனால் அது நல்லாவும் இருக்காது, அதுக்காகத்தான் பண்ணது வேற எந்த ஒரு உள்நோக்கமும் எனக்கு கிடையாது. அந்த குழந்தையும் அந்த அம்மாவும் இறந்ததுக்கு நானும், எனக்கும் பிள்ளையெல்லாம் இருக்கு, இறந்ததுக்கு நானும் வருத்தப்படுறேன். ஆனால் ஒட்டு மொத்தமாக என்னைய மோசமானவன், மனசாட்சியே இல்லாதவன், மனித நேயம் இல்லாதவன், என்னைய வேற ஒரு மாதிரி ஃபிகர் அவுட் பண்ணுறதுக்கு இவங்க ஃப்ரேம் பண்ணுறதுக்கு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் ஆக்சுவலி அவங்க சொல்கிற ஆள் நான் கிடையாது. நான் அந்த மாதிரி இது இவ்வளோ வருஷமாக இங்கே எவ்வளவோ படம், ஏன் புஷ்பா 1 கூட வந்தது. இப்போ போலீஸ்காரங்களுக்கு பர்சனலாகவே அல்லு அர்ஜுன் மேலே ஒரு இது உண்டு. ஏன்னா படத்தில் போலீஸ்காரங்களை ரொம்ப கேவலமாக மட்டமாக, இதுதான் முதல் படம்னு கிடையாது, எவ்வளவோ படங்கள் இதே மாதிரி வந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த ஒரு அவங்க ஆங்கிளில் அது கரெக்ட், ஆக்சுவலி போலீஸ் ஆங்கிளில் அது கரெக்டு. போலீஸ் மேலே ஒரு மரியாதை இருக்கணும், போலீஸ் உண்மையிலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வெளியில் சொல்லணும். அதே நேரத்தில் இதெல்லாம் பண்ணாத போலீஸ்லாம் கிடையாது, இதையும் சேர்த்து பண்ணுற போலீஸ் இருக்குது, இதை இல்லாமல் நல்லா பண்ணுற போலீஸும் நிறைய இருக்குது, அந்த காண்டு இருக்குது. ஒட்டு மொத்தமாக இப்போ பர்சனல் அட்டாக்கிங்க அல்லு அர்ஜுன் மேலே திணிக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்தது உண்மையிலேயே தப்பு. அது இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாரு, ஏன்னா அது கொண்டு போய் அந்த சேர்ற இடம் அப்படின்றது வேற மாதிரி போற்றையாகி உள்ளே போய் உட்காந்து சொசைட்டியில் அப்புறம் ஒன்றும் இல்லை, காசு கொடுத்தா போலீஸ் எதையுமே கண்டுக்காது அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸை கொண்டு போய் உள்ளே நிப்பாட்டிடும். அது ஆக்சுவலி சொசைட்டிக்கு ரொம்ப கேடு. அந்த மாதிரி அதை பண்ணக்கூடாது, தப்பு. அதை பண்ணிட்டாங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக தெலுங்கானா பூரா அல்லு அர்ஜுன், அதாவது அந்த அரசியல்வாதிகள், அந்த அரசு அதிகாரிகள், முக்கியமாக போலீஸு, இவங்க எல்லாரும் அல்லு அர்ஜுனை பாயிண்ட் பண்ணி நிற்கிறாங்க. எப்படியாவது இவரை இனிமேல் இந்த மாதிரி ஒரு எண்ணம், படம் எடுக்கிற மாதிரியோ இல்லை வெளியில் பந்தா காட்டுற மாதிரியோ ஒரு எண்ணம் அல்லு அர்ஜுனுக்கு உள்ளே வரக்கூடாது. அல்லு அர்ஜுன் ஏதோ ஒரு வகையில் த்ரெட்டாக மாதிரி தெலுங்கானா பொலிட்டீஷியன்ஸுக்கும் தெலுங்கானா போலீஸுக்கும் நிற்கிறாப்புல, ஏதோ ஒரு வகையில் ரொம்ப பாதிச்சிருக்கு அவங்கள. அதனால தான் இப்போ கட்டம் கட்டி நிற்கிறாங்க. ஒரு நாள் உள்ளே இருந்தது பத்தாது, இவங்களோட எண்ணம் குறைஞ்சது ஒரு மாதம்னாலும் அல்லு அர்ஜுன் ஜெயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. ஏன்னா பர்சனல் அட்டாக்கிங் ஆயிடுச்சு. இந்த கட்டம் போட்டு ஃப்ரேம் போட்டு வாண்டன்னு போட்டிருப்பாங்கல்ல உள்ளுக்குள்ளே தனியாக அண்டர் கிரவுண்ட் ஆப்ரேஷன் மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷனை அல்லு அர்ஜுனுக்காக பண்ணுறாங்க தெலுங்கானாவில். பட் இதை நேரில் பேசி சமாளிச்சிருந்துருக்கலாம், கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். இல்லை எடுக்கிறதுக்கு முன்னாடி அது கேட்குறாங்க, சென்சார் போர்டில் இதை எப்படி வந்து அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குற கேள்வி நியாயம் தான். அப்படி பார்த்தா நீங்கள் சென்சார் போர்டை தான் திட்டணும், அல்லு அர்ஜுனை திட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த படத்தை நாங்கள் வெளியில் விட மாட்டோம் சென்சார் போர்டு சொல்லியிருந்தா அல்லு அர்ஜுன் ஒன்றும் ஃபைட் பண்ண போகிறதில்ல. அப்படி ஃபைட் பண்ணி வெளியில் வர்ற மாதிரி இருந்திருந்தா அப்போ நம்ம அல்லு அர்ஜுனை அப்பயுமே அல்லு அர்ஜுனை கேட்க முடியாது யார் இது, ஏன்னா கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணி தானே வெளியிலே விடுவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் அல்லு அர்ஜுன் அத்தனை பேரையும் பாதிச்சிருக்காங்க.